அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த குரு பகவான் இருக்கிறார் இல்லையா, அந்த குரு பகவான் வந்து பிற்போக்கு நகர்வுனால இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ராசிக்காரங்க வந்து ராஜ யோகமாக வந்து வாழ போகிறாங்க. அந்த ராஜ யோகங்கள் வந்து கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் அவர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற நேயர்கள் அனைவருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது வாராகி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நவ கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை தேவகுரு என்று அழைப்பார்கள். மகிழ்ச்சி மற்றும் துக்கங்கள், வளர்ச்சி, அமைதி மற்றும் அறிவு, சந்ததி, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டங்கள் போன்ற வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தான் காரணம். ஸோ அதனால் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு சரியான இடத்தில் இருந்தால் அவர்களுடைய குழந்தைகளினுடைய உயர்கல்வியானது வெளிநாட்டு பயணங்கள், சந்திப்பு, அதேபோல் வியாபாரத்தில் உயர்வு, புகழ், சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரங்கள் பெறுவார்கள். எனவே வியாழனுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் நேரடி மாற்றம் இதனுடைய சார்ந்த வந்து பார்த்திங்கன்னா இயக்கங்கள் மிகவும் முக்கியமானதாக வந்து சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய நிலைகள் மிகவும் முக்கியமானதாக வந்து கருதப்படுகிறது. தற்பொழுது குரு சுக்கிரனுடைய அடையாளமான ரிஷபராசியில் வந்து வைக்கப்பட்டுள்ளது. வியாழன் இந்த ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து இருக்கும். ஆனால் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மேச ராசியில் வியாழன் சஞ்சாரம் தொடங்குகிறது. வியாழன் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நிலையில் வந்து இருக்குமா. சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய இந்த சஞ்சாரங்கள் நல்ல பலனையே வந்து கொடுக்கும். அதே சமயங்களில் வேறு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரங்கள் இது. மேச ராசியில் வியாழனின் வக்ர சஞ்சரிப்புனால யாருக்கு லாபங்கள் என்று இந்த பதிவில் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் வந்து இருக்கிறாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வியாழனினுடைய வக்ர சஞ்சாரத்தால் நன்மையை வந்து அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு ஆறாவது வீட்டில் வந்து வியாழன் வந்து சஞ்சரிக்கிறது. இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழு அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்குமா. அதே போல் நீண்ட காலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பணம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அதாவது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் இந்த மாதிரிலாம் வந்து பிடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பணங்கள் இப்பொழுது எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக காணப்படும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஒருத்தருக்கு உங்களுடைய பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் ரொம்ப நாளாக வந்து கைக்கு வராமல் இருந்திருக்கும். அந்த பணமானது இப்பொழுது கைக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் மேம்படும் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது உண்டாகுங்க. அதே போல் எதிர்பாராத நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சிகள் சாத்தியாகும். அதேபோல் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது வந்து கிடைக்குங்க. மேலுமே வேலையில் அதிக பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும். இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்ல ஒரு காலமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு காலகட்டங்களை விட நல்ல மாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். திடீர் அதிர்ஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும். தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையினால அதிர்ஷ்டங்களானது ஏற்படுங்க. அதே நேரத்தில் குடும்பத்திற்காகவும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதிலுமே பயணங்கள் செல்வதிலும் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் செவ்வாயுடைய பயிற்சினால உடல் ஆரோக்கியங்கள் மீது கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். இருப்பினுமே விபரீத ராஜயோகங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்கள் லாபங்கள் வந்து கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலுமே கூட குருவினுடைய பார்வைகள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை வந்து கொடுக்குங்க. இருப்பினுமே குரு இருக்கக்கூடிய இடம் கடன் வாங்க வைக்கக்கூடிய நிலையை வந்து உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல் தேவையில்லாமல் கடன் தொல்லையில் வந்து சிக்கிக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியில் குரு பகவான் பத்தாவது வீட்டில் வந்து சஞ்சரிக்கிறார். இந்த மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்ல பலன்களை வந்து அனுபவிக்கக்கூடிய காலங்கள் இது. எல்லா துறைகளிலுமே வெற்றியும் அதிர்ஷ்டமும் வந்து கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. சமூகத்தில் அவர்களுடைய அந்தஸ்தும் மதிப்பும் வரவேற்பும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கள் முழு ஆதரவையும் வந்து பெறுவார்கள். குரு பகவானினுடைய ஆதரவுனால இலக்குகளை நீங்கள் அடையலாம். அதே போல் புதிய வருமான ஆதாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா குவியும். இதன் மூலமாக அதிக பணம் சம்பாதிக்க முடியும். மிதுன ராசினருக்கு வருமானம், பொருளாதாரம் மற்றும் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழல்கள் ஆகியவை மிக மிக சாதகமாக இருக்கும். புதிதாக வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் நல்ல லாபங்கள் மற்றும் மூத்தவர்களினுடைய ஆதரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே போல் பிற்பகுதியில் செவ்வாயினுடைய பயிற்சிக்கு பிறகு குழந்தைகளால் செலவுகள் வந்து உண்டாகும். அதே போல் உங்களுடைய நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியும் நீங்கள் பெறுவீர்கள். அதற்கான ஒரு காலகட்டங்கள் இது அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் மிதுன ராசிக்கு கலவையான பலன்களை வந்து கொடுக்கக்கூடியதாக வந்து காணப்படும்.
குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு வீடு, வாகனம் மற்றும் சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. திருமண பேச்சுவார்த்தைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாக இல்லை. வியாபாரங்கள் செய்பவர்கள் அதை அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து தொடரலாம். அலுவலக வேலையில் இடமாற்றங்கள் அல்லது வேலை மாற்றம் விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு வியாழன் சஞ்சாரங்கள் சாதகமான பலன்களை உங்களுக்கு அளிக்கப் போகிறது. உங்களுடைய நீண்ட கால துன்பங்களும் கஷ்டங்களும் வந்து தீரும். நீங்கள் கடனாக கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குங்க. உயர்கல்விக்கான உங்களுடைய விருப்பங்கள் இப்பொழுது நிறைவேறும். அதே போலவே வெளிநாட்டு பயணங்கள் உங்களுடைய கனவாக இருந்தால் அது விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். ஆன்மீக விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வங்களானது அதிகரிக்குங்க. மற்றும் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். நியாயமான காரணங்களுக்காக பணம் செலவிடப்படும். அதே போல் வாழ்க்கையில் திருப்தியானது வந்து பெருகும். பொதுவாக பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களாக வந்து இருக்குது. இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருந்தால் கூட செலவுகளும் குடும்ப பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது மற்றும் செலவுகள் திடீரென்று ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கலாங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வாக்குவாதங்களில் வந்து ஈடுபடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு அதற்குரிய பலன்களானது வந்து கிடைக்கும். இந்த ஒரு குரு பயிற்சியானது உங்களுக்கு மிக மிக சாதகமாக வந்து அமைந்துள்ளது. நீண்ட காலமாக திருமண பேச்சுவார்த்தைகள் இழுபறியாக இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகளானது சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிக்கல்களானது நீங்கி உங்களுக்கு சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிய போகிறது. வியாபாரங்கள் வேலை சம்பந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றத்தை விரும்பினால் இப்பொழுது குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு வேலை தேட விரும்பினால் இந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி செய்யலாம். மேலுமே எதிர்பாராத செலவுகள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்தவர்களால் திடீரென்று குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது அதிகரிக்கும். கடுமையாக பேசுவதை தவிர்ப்பது பெரிய சிக்கல்கள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாமல் இருக்க உதவும். அதே போல் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கக்கூடிய சூழலை புரிந்து கொண்டு நடக்க நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியினுடைய உறவில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாங்க. விட்டு கொடுத்து வந்து செல்வது மிகவும் நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் மற்றும் அனுகூலமற்ற சூழல்களானது ஏற்பட்டால் கூட வேலை மற்றும் தொழில் ரீதியாக அற்புதமான ஒரு மா காலகட்டங்களாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் வந்து சஞ்சரிக்க இருக்கிறாரு. அதனால் வேலை மாற விரும்புபவர்கள் இப்பொழுது இடமாற்றங்கள் விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் சாதகமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் எவ்விதமான சிக்கல்களும் உங்களுக்கு வராது. அதே போல் பெரிய அளவு லாபங்களும் வந்து ஈட்ட முடியும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ராகு கால வேளையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு வந்து விளக்கு போடுவது சிறந்தது. இதை வந்து தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏழு வாரங்கள் வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படியே வந்து பலிக்கும். ஸோ அதனால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.